இப்போதான் வர வாகனம் வந்து ஏறி இருந்தவொடனே நாங்கள் வாகனம் உள்ளே போயிடுவோம், உள்ளே போயிடும். இது இந்த டெம்பரை பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு சொல்லி. ஓ, இதுக்கு இது வந்து இலங்கையிலேயே ஒரு ஒன்று ரெண்டு கார் தான் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி.
இலங்கையிலேயே ஒன்று.
குறைஞ்ச சில பேர் முப்பது லட்சத்துக்குள்ள வேணும்னு சொல்லுவாங்க, சில பேர் ஐம்பது லட்சத்துக்கு வேணும்னாங்க. ஓ, இது வந்து அரிதான சாமான், அதான் முக்கியம். அது போ இங்கே செசி நம்பர் குத்தி இருந்தால் லீஸ் போடலாம்.
லீஸ் போடலாம்.
ம்,
ஓகே, இது அப்ப என்ன விலை சொல்றீங்க?
இதுக்கு நாங்கள் சொல்ற விலை
எப்படி ஆட்டோ இது?
இது வந்து எட்டு இருபது.
எட்டு லட்சத்தி இருபது சொல்றீங்களா?
ஓ, இது வந்து ஓ ஏசி டுவெல் ஏசிலேருந்து ஓ இதுக்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் மட்டும் லீஸ் கொடுப்பாங்க.
அப்படி என்ன உங்களுக்கு ஓகேயா இருக்கும். லீஸ் என்ன மாதிரி எவ்வளவு எடுத்துக்கொள்ளலும்?
இது வந்து எங்களோட மாமாவுக்கு ஒரு இருபத்தஞ்சு வருஷம் அனுபவம் இருக்கு.
ஓகே,
அதை விட இப்போ வாகனம் வேணும்னு சொன்னாலும் நாங்கள் வெளியிலேயும் வாகனம் எடுத்து கொடுப்போம். ஓ, நாங்கள் இப்போ வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து கடற்கரை சைடில் போய் ஃபோர் வீலர் போட்டு ஓடலாம்.
போட்டுட்டு ஏற்றி போட்டு தெரியும் தானே. அப்படி ஒரு நார்மலா சுற்றுலா பயணிக்கிறதுக்கு
jaffna, Kilinochchi, Mullaitivu மற்றும் வவுனியா முதலிய இடங்களில் உள்ள உங்கள் பெருமதிமிக்க காணிகளை மிக விரைவாக விற்றுக்கொள்ள வேண்டுமா? அதிகூடிய ஃபேஸ்புக் பார்வையாளர்களை கொண்ட நாங்கள் ஃபேஸ்புக் தளமூடாக விற்றுத் தருகிறோம். இன்றே அழைப்பினை ஏற்படுத்துங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று இரண்டு எட்டு ஐந்து எட்டு இரண்டு நான்கு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் டச் ரோட்ல உள்ள ஒரு வெஹிக்கிள் சேல்ஸ் கடை தான் வந்திருக்கிறோம். எக்கச்சக்கமான வாகனம் புதிய வரவுகள் வந்திருக்குது. ஆட்டோவா இருக்கட்டும், காரா இருக்கட்டும், மினி வேனுகள், அதோட ஒரு உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியான உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியான வாகனங்கள், நிறைய வாகனங்கள் புது வரவு வந்திருக்குது. நாங்கள் இந்த கடை ஓனரோட கதைச்சு தெரிஞ்சு கொள்வோம் ஒவ்வொரு வாகனங்கள் என்ன மாதிரி. நார்மலாக எங்களோட குடும்ப தேவைக்கு பயன்படுத்துறதுக்காக ஒரு வாகனம் ஒன்று வேணும் என்று சொல்லி கொஞ்சம் நிறைய பேர் வந்து கன பேர் கேட்டது கூட. நார்மலா எங்களோட அம்மா அப்பா சித்தப்பா பெரியப்பா எல்லாரையும் ஏற்றி கொண்டு போகக்கூடிய மாதிரி. என்ன மாதிரி எப்படி என்ன பேர்? ஜேஜு சைபர் நாலு பன்னெண்டு.
இது வந்து டாடா டவுன் ஏசி.
ஓகே,
இது ஓட்டோ கியர் ஃபோர் டோரா.
போடோ.
ஓ, இதுக்கு வந்து இன்ஜின் வந்து மொழி இன்ஜின் இருக்கு.
ம்
மொழி இன்ஜின் சொன்னால் இந்த இந்த மாடல்களுக்கு மொழி இன்ஜினுக்கு தான் மார்க்கெட்.
ஆ ஆ அப்படி என்ன
ஓ, ஏசி டுவெல் ஏசிலேருந்து
A C dual A C full working கண்டிஷனா?
ஓ ஒர்க்கிங் கண்டிஷன் சீட்டுகள் ஒரு ஃபேமிலியாக ஒரு ட்ரிப் போகிறதுக்கு நல்ல வெஹிக்கிள் வந்து.
எத்தனை சீட்டர்? செவன் சீட்டர், ஏழு பேர் ஏழு பேர் போகக்கூடியது.
இது வந்து ஏழு பேர் செவன் சீட். ம்,
ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன். இது இந்த பொடி பலங்கள் எல்லாம் இப்படி என்ன மாதிரி?
பாடி எல்லாம் டின் பாடி,
பொடி என்ன பெயிண்டிங் என்ன மாதிரி?
பெயிண்ட் அச்சப்பால் பெயிண்ட்கள் இருக்குது தான்.
பெயிண்ட் அச்ச பெயிண்டிங் சும்மா நம்மளா செய்திருக்கணும்.
ஓ, ஆனால் பாடி ஆட்டோ கியர்.
இது ஓட்டோ கியர் என்ன? கூடுதலான ஆக்களும் ஓட்டோ கியர் வாங்கலாம்னு கேட்கிறேன். என்னத்துக்காக ஓட்டோ கியர் விரும்புறது?
ஆட்டோ கியர் வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, மலை பிரதேசங்களுக்கு ஓடுறதுக்கு லோட் கியர் இருக்குது.
ஓகே,
அது வந்து அவங்க அந்த ஓடுற சுகம் சில பேர் எல்லாரும் மனோர் ஓட மாட்டாங்க.
பெண்களுக்கு ஓடுற சுகம்ன்றதுக்காக வச்சுருக்கேன்.
ஓ, பெண்களுக்காக வந்து பெண்களாக இருந்தாலும் ஆம்பளை பாய்ஸாக இருந்தாலும் சரி அவங்களோட ம்
அந்த ஓடுற சுகமதுக்காக என்ன மாதிரி எத்தனை ஓனர் ஓனர் பதிவுல நிற்கிது? என்ன மாதிரி எப்படி
இது வந்த ஆண்டுக்கு வந்தோன்னே எப்படியும் ஒரு ஓனர் வந்து ஒரு மூன்று நாலு கை மாறி இருக்கும்.
எப்படியும் இதுகள் ஜி நம்பர் நேக்கில் எத்தனையாம் ஆண்டு வந்திருக்கு நினைக்கிறீர்கள்?
இது தொண்ணூற்றி ஆறு.
தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வந்தது. நல்ல ஒரு இன்ஜின் பொடி வளங்கள் எல்லாம் ஓகேயா?
ஓ ஓ இங்கே முடியலாம்.
புல சொல்ற மாதிரி இல்லையேண்ணே.
இல்லை, எல்லாம் நல்லா நல்ல கண்டிஷன்.
நார்மலா இது இந்த இது இந்த வீல் வந்து எலோ வீலோ மற்றதோ?
எல்லோவில் போட்டிருக்காங்க.
ஆ, எலோ வீல் போட்டிருக்கிறாங்க. டயர் வளம் ஒரு ஒரு நார்மலா ஒரு அரை கண்டிஷன் அப்படி
ஓ வரும் முக்கால் கண்டிஷன்.
டயர் வளம் அரை கண்டிஷன் முக்கால் கண்டிஷன்ல இருக்கேனே.
ஓ
இன்ஜின் வளம் எல்லாம் எப்படி சொல்றீங்க? இன்ஜின் எல்லாம் எப்படி?
இன்ஜின்லாம் நல்ல இன்ஜின்.
இது இந்த டிக்கி என்ன நார்மலா ஏர்போர்ட் ஹயர்கள் அப்படி ஓடலாம் இதுக்கு.
ஓ
ஆ, ஏர்போர்ட் ஹயர் இப்போ நார்மலா யாழ்ப்பாணத்துலேருந்து ஏர்போர்ட் ஹயர் ஏற்றலாம் என்ன?
ஓ எல்லாத்துக்கும்
இதுல நார்மலா இதுக்குள்ளேயே பெரிய லக்கேஜ் அப்படி போடலாம் என்ன?
ஓ போடலாம். இது வந்து
இப்போ இந்த வேன்ல செய்யறதுக்கு வேலைப்பாடுகள் இருக்கும்.
ஒரு வேலையும் இல்லை, இப்படி எடுத்து ஓட வேண்டியதுதான்.
ஆக்சிடென்ட் ஃப்ரீயான வாகனங்கள்.
ஓ
நார்மலா ஒரு வாகனம் எடுக்க என்னென்ன விஷயங்கள் என்ன கவனிக்கணும்?
இதில் வேன் எடுக்க வரைக்கும் வேனுக்கு கூடுதலாக பார்க்குறது இந்த பீலி பார்ப்பாங்க.
இது இந்த பீலி
இந்த பீலி வந்து துண்டு போட்டு இப்படி ஷேப் இல்லாமல் பேஸ்ட் வச்சிருந்தது வந்து பாருங்க இவ்வளோ நீட்டாக இருக்குன்னு.
ஆக்சிடென்ட் பட்டிருக்கேன் அர்த்தம் அப்படி என்ன?
ஓ
மற்றது ரிவர்ஸ் கேமரா இருக்கேன் இதுக்கு.
ஓ மற்ற பொடி பார்ப்பாங்க. பொடி சவுண்ட் பாருங்க.
பாடி வந்து டின் பாடியா இருக்கணும் இப்படி.
ஓ சவுண்ட்
ம் ம்
பொடி பொடி பார்ப்பாங்க. இன்ஜின் இன்ஜின் பார்ப்பாங்க.
சிசி அளவு இது
டயர் டயரெல்லாம் மேட்ரே இல்லை, டயரெல்லாம் பண்ணி போட்டு போகலாம்.
டயர் டயர் தேயிற வளமை தானே, தேஞ்சா பூசு மாற்றி எடுத்துட்டு போறது.
ஓ ஓ
இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு குடும்ப தேவைக்கு இந்த வேன் ஓகேண்ணே.
ஓ இது ஓகே.
கூடுதலான நாட்கள் எங்களோட குடும்பங்கள் பயணிக்கணும். இப்போ நார்மலாக குடும்பமாக பயணிக்கிறார்கள். இப்போ நார்மலாக ஒரு சுற்றுலாவோ இல்லை ஏதோ ஒன்றுக்கு இது எங்களுக்கு ஓகேயா இருக்கும்.
இது ப ஓ இதுக்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் மட்டும் லீஸ் கொடுப்பாங்க.
லீஸ் என்ன மாதிரி எவ்வளோ எடுத்துக்கொள்ளலும்? ஆ, நார்மலாக முப்பத்தஞ்சு லட்சம் லீஸ் எடுக்கலாம் என்ன?
ஓ கம்பெனி லீஸ் கொடுக்கும்.
கொம்பன் லீஸ் கொடுக்கும். இது வந்து ஹைரூப் மாடல் மாதிரி தானே?
இது ஹைரூப் தான், ஹைரூப் பேன் தான் இது.
ஆ, ஹைரூப் தான் அந்த
இதில் இதில் டவுன் ஏசிலேயும் ஃபிளட் ரூப் இருக்கு.
ஆ ஓகே.
இது ஹைரூப் வாகனம்.
ஒரு நல்ல ஒரு பக்கா கண்டிஷன்ல ஒரு வாகனம் கொடுத்து வேணும் சொன்னா இங்க வந்து இருக்கலாம். என்ன நீங்கள் என்ன மாதிரி உங்களோட அனுபவங்கள் எல்லாம் என்ன மாதிரி எப்படி போகுது?
ஓ இங்கே வந்து இது வந்து எங்கள் மாமாவுக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் அனுபவம் இருக்கு.
ஓகே.
அதை விட இப்போ வாகனம் வேணும்னு சொன்னாலும் நாங்கள் வெளியிலேயும் வாகனம் எடுத்து கொடுப்போம்.
ஆ ஆ இருபத்தஞ்சு வருஷம் அனு அனுபவம் வாய்ந்த விற்பனை முகவர்களால் உங்களோட இது சேல்ஸ் கடை வந்து ஏன் இருக்கும்.
ஓ நம்ம உங்களுக்கு இப்போ வேறு எங்கேயாவது ஒரு வாகனம் வெளியில் எடுத்து தருவோம்னாலும் நாங்கள் பார்த்து எடுத்து தருவோம்.
ஆகையால் நாங்கள் வந்து நம்பகமான வாகனங்களை இங்கே வந்து எடுத்து
இது ஆயில் எடுக்குதா, இது இன்ஜின் எப்படி, இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குது, பொடி எப்படி இருக்குது, இது இல்லாட்டி பொடி மூஞ்ச வச்சிருக்கா, அப்படி எல்லாமே பார்த்து நாங்கள் எடுத்து தருவோம்.
ஆ நீங்களே பார்த்து எடுத்து தருவீங்களே. ஆ ஆ ஓகே ஓகே. இப்போ ஓகே. ஆ இப்போ நார்மலாக ஒரு எனக்கு ஒரு வாகனத்தை பற்றி அனுபவம் இல்லைன்னு சொன்னால் இப்போ உங்களை இப்போ உங்களோட அங்கே அனுபவம் வாய்ந்த முகவர்களை கொண்டு நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்து தருவோம். ஓ
சின்ன ஒரு சர்வீஸ் சார்ஜ் வரும் என்ன?
ஓ
அதே மாதிரி இப்போ நார்மலாக இதுக்கு என்ன விலை சொல்றீங்க இதுக்கு மொத்தமா?
இதுக்கு நாங்கள் ஃபுல்லாக சொல்கிற விலை வந்து ஐம்பது லட்சம் சொல்கிறோம்.
ஆ மொத்த விலை வந்து ஐம்பது லட்சம் ரூபா.
ஐம்பது லட்சம் விலை க விலை பேசி தீர்மானிக்கலாம்.
இனி விலை வந்து கட்டாயம் இனி நேரில் வந்து வேன் உங்களுக்கு வேன் நீங்கள் ஓட்டி பார்த்து எல்லாம் ஓகேன்னு சொன்னா உங்களுக்கு வாகனம் வந்து பிடிச்சிருக்கான்னு சொன்னா இனி இனி பார்த்து வெட்டுறானே என்ன?
நாங்கள் விலை பேசி ஓ விலை பேசி தருவோம். அதை விட லீஸ் அரேஞ்ச்மெண்ட் செய்து தருவோம். லீஸ்.
ஆ லீஸ் அரேஞ்ச்மெண்ட் நீங்களே செய்து கொடுக்குறீங்களா?
ஓ நாங்கள் இங்கே இங்கே எங்களுக்கு இங்கே எங்களுக்கு கம்பெனி கார் வந்து நிற்பாங்க.
ஓகே.
என்னென்ன லீஸில் அதுக்கு வேணும்னு சொல்லணுமோ அதை போட்டு கொடுப்போம்.
ஆ வட்டி குறைஞ்ச லீசிங் கம்பெனி எல்லாம் நீங்களே பார்த்து அரேஞ்ச் பண்ணி செய்து கொடுப்பீங்க என்ன?
ஓ அதையெல்லாம் நாங்கள் செய்வோம்.
இப்போ இதுக்கு வந்து நார்மலாக ஒரு கை ஒரு பதினஞ்சு லட்சம் தான் காணும். இந்த வாகனத்தை வந்து நாங்கள் எடுத்து கொண்டு போகலாம்.
ஓ பதினஞ்சு பதினஞ்சு பதினாலு லட்சம் இருந்தாலே வாகனம் எடுக்கலாம்.
Okay okay. முக்கியமாக வந்தோன்னா எங்களுக்கு வந்து ஒரு ஜப்பான் கார் ஒன்று தேவை. கூடுதலான ஆட்கள் எங்கள்கிட்ட கேட்கிற கார்களும் கூட ஜப்பான் தான் என்ன?
ஓ இது ஜப்பான்.
ஏன்னா இந்த ஜப்பான் வாகன பிரியர்கள் இருக்கிறார்கள் கொஞ்சம் பேர், அவர்களுக்காக ஸ்பெஷலாக கொண்டு வந்து விட்டுருக்கீங்களோ?
ஓ இது வந்து நாங்கள் நாங்கள் கூட ஜப்பான் வாகனம் தான் செய்கிறது.
என்ன கார் என்ன மாதிரி? ஓகே.
மற்றது வந்து இப்போ ஆக்கள பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி குறைஞ்ச சில பேர் முப்பது லட்சத்துக்குள்ளே வேணும்னு சொல்லுவாங்க, சில பேர் ஐம்பது லட்சத்துக்கு வேணும்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி.
இப்ப நார்மலா உங்கள்ட்ட ஆக குறைஞ்சதா என்ன விலைக்கு எடுக்கலாம் கார்?
ஆக குறைஞ்சது வந்து நாங்கள் இந்தியன் விற்று நாங்கள் ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம்.
அப்படி
ஓ ஜப்பான் வாகனமும் பதினாலு லட்சம் பதினாறு லட்சம் மட்டும் கொடுப்போம்.
ஆ
தற்சமயம் இப்போ எங்கள்கிட்ட ஸ்டோக்கு இல்லை எங்கள்கிட்ட.
தற்சமயம் ஸ்டோக் இல்ல. ஓகே. அப்ப இது என்ன வாகனம் என்ன மாதிரி நிலவரம்னு பார்ப்போம். இது என்ன நிலவரம்?
இது வந்து நிசான் சிக்ஸ்டீன். இது வந்து ஜப்பான் தான். இந்த விலை வந்து நாங்கள் சொல்றது வந்து ஐம்பது லட்சம் சொல்கிறோம்.
இது இந்த இன்ஜின் பொறி வளங்கள் எல்லாம் எப்படி சுச்சுவேஷன்?
இது இது வந்து ஒரிஜினல் பெயிண்டோடய நிற்கிது.
ஆ கம்பெனியால வந்த ஒரிஜினல்.
இது ஓ இது ஒரிஜினல் பெயிண்டோடய நிற்கிது. இது வந்து ஒரு ஓனர்கிட்டயே பத்து வருஷம் ஒரு ஒரு ஓனரே வச்சிருந்தது.
ஆ ஒரு ஓனரே பத்து வருஷமா வச்சிருக்கிறார். எத்தனை கிலோமீட்டர்கள் ஓடி இருக்கானே?
இது ஒன்றரை லட்சத்துக்கிட்ட ஓடி இருக்கும். ஒரிஜினல் ஜெனிவன் மைலேஜ்.
ஒன்றரை லட்சத்துக்கிட்ட ஓடி இருக்கானே.
ஓ
பாருங்க, ஒன்றரை லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நல்ல ஏசி வருது ஒன் பண்ணின உடனே. இது வந்து ரிவர்ஸ் கேமராவா?
ஏதோ
இது வந்து reverse camera, full option, auto gear என்ன?
ஓ ஓட்டோ கியர்.
ஆ நல்ல சூப்பரா நிக்குது இந்த கார்.
இது ஆப்ஷன் கூட. இது ஒரு ஓனர்கிட்டயே பத்து வருஷம் நின்ற கார்.
ஆ ஒரு ஓனர்கிட்டயே பத்து வருஷம்னா நல்ல ஒரு தனிப்பட்ட பாவனையில ஒன்று இருக்கு.
ஓ நல்ல பாவம். ஓ இந்த இந்த ஸ்டிக்கர்கள் உள் போனட் அடி உள்வளம் எல்லாம் உள் ஸ்டிக்கர் எல்லாம் இருக்கு.
சூப்பரா அந்த மாதிரி நிக்குது கார் என்ன? ஒரு இன்ஜின் வளத்தையும் பார்ப்போம் இருக்கா என்ன?
ஓ இன்ஜின் ரூம் இருக்கு பாப்போம்.
கூடுதலான ஆட்கள் இன்ஜின் பாக்குறதா என்ன? அப்ப நாங்கள் வெளியில காட்டிக்கொள்வோம் என்ன மாதிரி இன்ஜின் வளங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்ஜின் எல்லாம் எப்படி என்ன?
இன்ஜின் எல்லாம் நூறு, இன்ஜின் நூறு. இந்த ஆயில் ஒன்று ஒன்றுமே இல்லை.
ஓயில் கசிவுகள் லீக்குகள் அப்படி இல்லையே?
ஸ்டிக்கர்கள் இது ஓ ஓ இதெல்லாம் கம்பெனி ஸ்டிக்கர்.
ஆ இந்த கம்பெனியால் வர ஸ்டிக்கர் என்ன இதெல்லாம்?
இந்த இதெல்லாம் வந்து எங்கேயுமே ஆக்சிடென்ட் அப்பாட்டி இல்லை, ஆக்சிடென்ட் ஃப்ரீ.
ஓகே. ஆக்சிடென்ட் பட்டா இதுகளில் பார்க்க விளங்கும் என்ன நோமலா?
ஓ இதெல்லாம் பார்க்க தெரியும். ஓ அந்த ஒரிஜினல் கம்பவுண்ட் எல்லாம் அப்படியே இருக்கு.
ம் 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 கம்பெனியால வந்த மாதிரி நிற்குது. நல்ல ஒரு தரமான நிசான் கார் என்ன?
ஓ ஓ நிசான் சனி.
ஆ ட்வின் கேம் சிக்ஸ்டீன் என்ன? நல்ல ஒரு கார் எதிர்பார்க்குறாக்களுக்கு இது ஓகேயா இருக்கும்.
ஓ
அண்ணன் எங்களுக்கு கராச்சிகளோட மினக்கடை நேரம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் பிராண்டடான கார்னு சொன்னா இது ஓகே என்ன?
இதான் ஓகே.
இது என்னதுக்கான அந்த சும்மா அந்த காரை கொஞ்சம் வெள்ளை கலருக்கு மார்க்கெட் கூட வந்து சொல்றது.
இது இது வந்து வெள்ளை கலருக்கு மார்க்கெட். அதை விட இது வந்து வெடிங்கிக்கு இப்போவும் ஓடலாம். இந்த இப்போ ஒன்றரை கோடி வாகனம் தான் ஓடணும் வண்டி இல்லை.
ஆ வெடிங்குக்கு ஓடலாம். இப்போ ஒன்றரை கோடி வாகனம் தான் ஓடணும் இல்லை, இதுக்கு ஓடலாம்.
இந்த இந்த மாடல் கார்களும் கல்யாண வீட்டுக்கு, வெடிங்குகளுக்கு, விசேஷங்களுக்கு ஓடுறதுக்கு இந்த கார் எப்பவுமே இந்த கார் ஒரு மார்க்கெட்டான கார்.
ஆ ஆ ஆ எக்ஸலும் இது வந்து பெட்ரோல் கே ஏன்னு கே நம்பர்.
ஓ
இது வந்து ரிவர்ஸ் கேமரா அங்கே கிடக்கு.
ஓ
இந்த நல்ல டின் போட்டு தானே என்ன
ஓ ஒரிஜினல் பைக் தான்.
டயர் வளம் எல்லாம் என்ன மாதிரி சியா டயர் போட்டிருக்கீங்க?
எல்லாம் நல்ல நல்ல நல்ல
ரிம்மா ஒரு அரை கண்டிஷன் முக்கால் கண்டிஷன் நல்லா கிடக்கேன.
முக்கால் கண்டிஷன் வரும். ஓ
நல்ல ஒரு கண்டிஷனா நிக்குது. ஐம்பது லட்சம் ரூபா சொல்றீங்களா என்ன மாதிரி இது லீஸ் அமௌண்ட்?
இதுக்கு முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் மட்டும் எடுக்கலாம்.
ஆ முப்பது முப்பத்தஞ்சாயிரம் ஒரு கையில் ஒரு பதினஞ்சு லட்சம் இருந்தா கட்டாயம்.
ஓ பதினஞ்சு லட்சம் இருந்தால் கார் எடுத்து ஓட வேண்டியா.
அப்புறம் அங்கால ஆயிரம் ஓடலாம் இதை வச்சு.
ஓ இது ஃபயர் ஓடலாம்.
ஆ ஹயர்கள் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
எத்தனையாம் ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சா?
இது ரெண்டாயிரத்தி ஒன்று உற்பத்தி, ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெஜிஸ்டர்.
ஆ ரெண்டாயிரத்தி அஞ்சு ரேஸ், ரெண்டாயிரத்தி ஒன்று உற்பத்தி.
ஓ
அடுத்தது முக்கியமான ஒரு வாகனம், மிக மிக முக்கியமான சிலாக்கள் வந்து சிலாக்கள் தேடிக்கொண்டிருக்கிற வாகனம் என்ன பழைய மாடல் வாகனம். இது ஒரு தரமான வாகனம் உண்டு. இதை பார்த்த உடனே சிலாக்கள் வீடியோ பார்த்த உடனே அட்வான்ஸ் எடுத்து போடின மாதிரியா என்ன
ஓ இது வந்து நாங்கள் என்னன்னு சொல்றது,
என்ன பேர் இந்த வாகனம், எத்தனையாம் ஆண்டு, எந்த நாடு, எல்லா விவரங்களையும் ஒரு டீட்டெயிலா சொல்லுவோம்.
இது வந்து ஜேர்மன் கார்.
ஜேர்மன் என்ன ரெண்டு ஸ்ரீ ரெண்டு ஸ்ரீ ஓகே.
ஓ இது மேட் இன் ஜேர்மன். ஓ இதுக்கு இது வந்து இலங்கையிலேயே ஒரு ஒன்று ரெண்டு கார் தான் நிற்கும்.
இலங்கையிலேயே ஒன்று ரெண்டு கார் தான்.
ஓ
ஏன்னா நான் இதுக்கு முதலும் இப்படி ஒரு இந்த பிளைவுட்னு சொல்ற காரா?
இது வந்து ஓபல் ஓபல் என்று சொல்லுவோம், ஜேர்மன் என்று சொல்லி சொல்ற கார்.
ஓபல் ஓபல் ஓபலா
இது வந்து என்னன்னு சொல்றது, இது வந்து ஓ காரே இல்லை, இந்த மாடல் காரே இல்லை.
இலங்கையிலேயே மிக குறைவு காரே இல்லை. ஓ
ஆனால் இதெல்லாம் ஜெர்மன்லேருந்து ஒரிஜினலாகவே கொண்டு வந்து, ஓ இந்த பவர்லாம் ஒரிஜினல் பவரை ஒரிஜினல் இதெல்லாம் கொண்டு வந்து ஃபுல்லாகவே ஜெர்மன்லேருந்து சாமான் எடுத்து வந்து கொள்கிறேன்.
ஆ இந்த ஓகே.
இது இப்போ இருபத்தஞ்சி முப்பது லட்சத்துக்கு மேலே முடிஞ்சுது.
ஆ
ஓ இந்த யாழ்ப்பாணத்திலேயே சரி, யாழ்ப்பாணத்துல எந்த சேல்லையுமே இந்த மாடல் இந்த மாடல் கார் இல்லை.
எந்த சைட்லயுமே இல்லை. பொதுவா யாழ்ப்பாணம் என்ன பொதுவா எந்த சைட்லயும் இல்லை பெருசா.
ஓ எந்த சேல கொழும்புல கூட குறை, கொழும்புல கூட இல்லை. இது வந்து அரிதான கார் இது வந்து.
கொழும்புல கூட இல்லைன்னு தான் சொல்லணும். உள் சீட் பலம் எல்லாம் சரியான வித்தியாசம் என்ன?
ஓ இந்த சீட் வந்தெல்லாம் கடன் சொப்ட் கூட. இந்த வாகனம் வந்து பழைய வாகனம் வந்து சொல்றதுதான் எல்லாரும்.
ஆ ஆ ஓகே.
ஆனா இந்த வாகனத்துல சொப்டை பாருங்க, ஸ்ப்ரிங் கடும் சொப்டை, வாகனம் நல்ல சொப்ட்.
ஆ சரியான வித்தியாசம் என்ன அந்த அந்த இந்த இப்பத்திய கார்களோட சரியான வித்தியாசம். இதுல மீட்ல இருக்கட்டும் வளங்கள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓ
இதெல்லாம் ஏசி மாடல் இல்லை தானே?
இது ஏசி இல்லாத மாடல் தானே இது.
ஏசி இல்லாம நல்ல ஒரு நீள ஓடின கார்.
ஓ நல்ல நீளம் இதெல்லாம்.
இந்த கார் இப்போ வந்து அந்த கல்யாண வீட்டார்களுக்கு கொஞ்சம் ஆக்கள் வந்து
ஓ இது வந்து இப்போ வந்து இதை வந்து கட் பண்றாங்க, மேலால கட் பண்ணி போட்டு கல்யாணம் வீட்டுக்கு ஓடுறாங்க. ஆனா இது வந்து இதெல்லாம் ஒரிஜினல் தானே இந்த பவர்.
ஆ இந்த இந்த இது
ஓ இந்த பவர் எல்லாம் எல்லாம் ஒரிஜினல் பவர் தான்.
நல்ல மாதிரி கிடக்கணும். ஒரு தரமான கார் நார்மலாக ஆ நூறு நூறு ரன்னிங்
ஓ இது ரன்னிங் கண்டிஷன் தானே? ஓ ஓ ரன்னிங் ரன்னிங் ஓடிக்கொண்டு தான் விட்டுருக்குறேன் நாங்கள்.
இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாம் கிடக்கும், எல்லா டாக்குமெண்ட்டும் கிளீனா.
ஓ எல்லாம் இருக்கு, எல்லாம் கிளீன். ஓ டாக்குமெண்ட் எல்லாம் இருக்கு, ஓனர் ஐடென்டி கார்டுலேருந்து.
இப்போ நார்மலாக இப்போ இந்த வாகனம் சில நான் நினைக்கிறேன் வெளி மாவட்டத்திலேருந்து பார்க்குறாங்க, இருப்பினும் சில ஆட்கள் வந்து வெளிநாட்டுக்காரர் பார்க்கறது கூட என்ன மாதிரி என்ன விலை சொல்கிறோம்?
இதுக்கு நாங்கள் சொல்கிற விலை வந்து இருபத்தஞ்சு லட்சம் சொல்கிறோம்.
இருபத்தி அஞ்சு சொல்றீங்க.
ஓ ஆனால் இது எங்களுக்கு இது வந்து எல்லாம் எல்லாமே செய்து கூட தான் முடிஞ்சுது.
ஆ
இருபத்தஞ்சு லட்சம் சொல்கிறோம். ஆனால் இது விரும்பி வாரவங்க தான் வேண்டுவாங்க, இது எல்லாரும் பண்ணவும் மாட்டாங்க.
இல்லை, எல்லாரும் வேண்ட வேண்டாம், எல்லாரும் வேண்ட வேண்டாம்.
ஆ ஆனால் இது வந்து என்னன்னு சொல்றது, ஓ இது வந்து அரிதான சாமான்.
காருக்குரிய பிரியர்கள் இருக்கினா ஓ இதுங்களுக்கு லீசிங் வசதி எடுக்க இயலாது.
ஓ லீஸ் ஒன்றும் எடுக்கல. அது
ஓ லீஸ் எதுவும் எடுக்க இயலாது, நேரடியாக தனி கேஷ் கொடுத்து
இப்போ பழைய ஆட்கள் my minor எக்ஸ்போர்ட் வந்து விரும்புவாங்க. அதே மாதிரி இது ஒரு
காரணம் இந்த ஓடோன் மட்டும் தான். இப்போ நார்மலாக அந்த பெரிய பெரிய ஹோட்டல்கள் வச்சுக்கிறாங்க, கண்காட்சிக்கு விடுற மாதிரி, ஆ சோவுக்கு விடுற மாதிரி அப்படி கூட எடுத்து விடலாம்.
ஓ ஓ முன்னுக்கு சோக்கு விடுறதுக்காக வேண்டி தான். ஓ அதே மாடல் தான் நாங்களும் வேண்டினாங்க காசை பார்க்காம. ஆனா இது வந்து இதுல பெறுமதி வேற.
இப்போ நான் இப்போ
வெளியில சொல்றாங்க நாற்பது நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்றாங்க.
இப்போ நார்மலாக நான் நினைக்கிறேன், இப்போ இந்த காரெல்லாம் வந்து ஓடுவாங்க நினைக்கிறேன், ஓடுறதை விட சோவுக்கு தான் விடுவாங்க நினைக்கிறேன்.
ம் ஓ அவங்க தான் கூட வேண்டுவாங்க.
இப்படி வந்து பெரிய பெரிய ஹோட்டல்கள் அது இது வச்சுக்கிறாங்க. பழைய மாடல் கார்களுக்கு சோவு போட்டு தான் ஹோட்டல்களுக்கு ஆட்கள் தேடி வருவாங்கன்னு சொல்லி அப்படி. இப்போ நீங்கள் இப்போ எங்களுக்கு பிடிச்ச கார் எனக்கு ஒரு பென்ஸ் கார் வேணும், அல்லது ஒரு பிஎம்டபிள்யூ அல்லது எந்த வகையான கார் அல்லது வேன் அல்லது எந்த வகையான வாகனம் தேவையானாலும் எக்ஸ்போர்ட் இந்த இம்போர்ட் பண்ணி கொடுக்குறீங்களா ஏதாவது?
என்ன வாகனம் அதுவும் செய்வோம். என்ன என்ன வாகனம் வேணும்னு சொல்லி கஸ்டமர் கேட்குறாங்களா அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன வாகனம் அதே மாதிரி நாங்கள் எல்லா வாகனம் ஓ ஓ எங்கள்கிட்ட எல்லாத்தையும் வெளியில சரி எடுத்து கொடுப்போம்.
அதுக்கேற்ற மாதிரி உடனே ஒழுங்கு பண்ணி ஆ வழியில சரி எடுத்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ
கூடுதலாக நீங்கள் ஆட்டோ செய்கிற கூட ஒரு
ஓ ஆட்டோவும் செய்கிறோம் நாங்கள். ஓ இது கியூபி.
எத்தனையாம் ஆண்டு? ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி அஞ்சு.
ஓ ஓ இது ரெண்டாயிரத்தி அஞ்சு.
ஒரு நார்மலாக ஒரு கியூபி டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ பண்ண தேவை. எனக்கு ஒரு பிக்மி ஓடணும், சும்மா நிற்காம வீடுகளில் ஏதாவது ஒரு தொழில் ஒன்று செய்யணும்னு சொன்னால் இந்த ஆட்டோ ஓகேயா?
இது ஓகேவோ.
இப்போ நார்மலாக ஆட்டோ பல விரும்புகிறார்களுக்கு ஓகேண்ணே.
இது வந்து டூ ஸ்ட்ரோக் தான். நான் வந்து பதினேழு பதினெட்டு பதினெட்டு வயசுல எந்த ஆட்டோ தான் ஓடுறேன்.
இந்த ஆட்டோ ஓகேயா?
இல்லை இது எந்த இல்லை ஆட்டோ தான் நான் ஓடினான்.
உங்களோட இல்லை நீங்கள் ஆட்டோ ஓடுறது
ஆனால் ஆனால் நான் ஓடின ஆட்டோவெல்லாம் கூட டூ ஸ்ட்ரோக் தான் ஓடினான்.
டூ ஸ்ட்ரோக் ஓகே.
ஓ ஆனால் வந்து டூ ஸ்ட்ரோக்கு தான் டிமாண்ட்.
டூ ஸ்ட்ரோக்கு தான் டிமாண்ட்.
ஓ
என்ன காரணம் அதுக்கு?
இது வந்து செலவு குறைவு.
சிலவு குறைவு, கேபிள்கள் அது இது இதெல்லாம் சரியான விலை குறைவு.
ம் ஓ எல்லா எல்லா இதுலேயுமே செலவு குறைவு.
பழுதுகளுனாலும் நார்மலாக பார்த்துக்கொள்ளலாம். என்ன
ஓ
நார்மலாக ஆயிரம் ஓடுறதுக்கு இப்படியான ஆட்டோலாம் சரி.
ஓ
பெயிண்டிங் எல்லாம் என்ன மாதிரி
இது வந்து எல்லாம் ஃபுல்லாகவே ஒரிஜினல் பெயின் தான்.
கம்பெனியால் வந்த பெயிண்டிங் கூட இருக்குண்ணே.
ஓ company paint, company seat.
Company paints company சீட்டு கட்டே மார்க்கெட்டுகள் இருக்கு தானே என்ன, அதுக்காக வச்சுக்கிறீங்க.
ஓ அதெல்லாம் நான் இந்த இந்த ஆட்டோ
கம்பெனி வளர்த்துற ஒரு வாகனம் வச்சிருக்கோம். இன்ஜின் பொடி வளம் எல்லாம் ஓகேயா?
இன்ஜின் பொடி எல்லாம் நூறு.
நீங்கள் நேரம் வந்து வடிவாக செக் பண்ணி பார்க்கலாம். அது அதோட வீடியோ போட்டால் உடனே வாகனங்கள் போகிறது கூட. அப்போ நீங்கள் ஏதாவது அட்வான்ஸ் ஒன்று பே பண்ணி வச்சா வச்சிருப்பீங்க.
இப்போ தட்டுகளை பாருங்க, இந்த ஒரிஜினல் இதெல்லாம் அந்த கருப்பு பிரேமர், ஒரிஜினல் பிரேமர்.
ஆ அப்படியே வந்த போய் நீங்களோட கிடக்கு என்ன இன்ஜின் வளம் பொடி வளம் எல்லாம் ஓகே.
ஓ எல்லாமே நூறு.
இப்போ ஆட்டோ எடுத்து செய்யறதுக்கு வேலைப்பாடுகள் இருக்கும்.
எப்படி எடுத்து ஓட வேண்டிய ஒரு வேலையும் இல்லை.
ஆட்டோ எடுத்துறோம்னா நார்மலாக என்ன விஷயம் நாங்கள் அதான் செலுத்தோம்.
இதுக்கு வந்து முதல் போ என்னன்னு சொல்றது, டின்படியா இருக்கும்னு பார்க்கணும்.
பின்பொடிகள் பார்க்கணும்,
ஓ பெயிண்ட் அடித்தாலும் பேஸ்ட் வைக்காம பேஸ்ட் இல்லாமல் இருக்கணும்.
பேஸ்ட்டுகள் இல்லாமல் இருக்கணும்.
மற்ற வந்து இன்ஜின் நம்பர் சேசி நம்பர் குத்தி இருக்கும்னு பார்ப்பாங்க சில பேர்.
ஆ சில பேர்
ஓ அது பார்க்கணும், அதான் முக்கியம். அது போ இன்ஜின் சேசி நம்பர் குத்தி இருந்தால் லீஸ் போடலாம்.
லீஸ் போடலாம். அது ஓகே.
ம்
இது அப்போ என்ன விலை சொல்றீங்க?
இதுக்கு நாங்கள் சொல்கிற விலை வந்து பன்னெண்டு நம்பர் சொல்கிறோம்.
பன்னெண்டு ஐம்பது நீ நேர வரைக்கும் வெட்டுவோம்.
ஓ ஓ விலை காய்ச்சி கொடுப்போம்.
பின்ன
இதுக்கு வந்து ஆறு லட்சம் லீஸ் எடுக்கலாம்.
ஆறு லட்சம் லீசிங்கே எடுக்கலாம்.
ஓ லீஸ் எடுக்கலாம்.
அப்படின்னா ஒரு ஆறு லட்சம் கையில இருந்தா காணும்.
ஓ
எந்த காணும் கொடுக்கவா? அப்போ நீங்கள் ஒரு ஆறு லட்சம் இருந்தால் ஆட்டோ எடுத்துக்கொள்ளலாம். அதை அதை விட இன்னும் ஆட்டோ இருக்கு. வீடியோ வந்து முழுமையாக பாருங்க. ஓகே, அடுத்த ஒரு கார் ஒன்று நிற்குது. காய இப்போ இந்த கார் என்ன மாதிரி விலைப்பட்டுட்டோ எப்படி?
இது கொடுத்துட்டேன் நாங்கள்.
ஆ இந்த கார் என்ன நோக்கமாக போனது?
இது அறுபத்தி ரெண்டு ஐம்பதுக்கு போனது.
இது என்ன கார், என்ன மாடல், எத்தனாம் ஆண்டு?
இது வந்து விட்ஸ் ரெண்டாயிரத்தி ஏழு.
ஆ விட்ஸ் கார் ரெண்டாயிரத்தி
ஓ ரெண்டாயிரத்தி ஏழுல இது ஆப்ஷன் கூடினது. இது வந்து புஸ்டார்ட் திறப்பு இல்லை,
ஓகே ஓகே. சிறப்பு இல்லாமல் இந்த புஷ் பண்ணி இந்த ஸ்டாப் பண்ணுறது அப்படி.
நல்ல கார் ஒன்று. ஓ
ஓகே, அப்போ நாங்கள் இந்த காரை பற்றி கணக்கை பார்க்காமல் நீங்கள் அடுத்தடுத்தா பார்ப்போம். இது பார்த்துட்டோமா?
இல்லை இது பாப்போம்.
இது அறுபத்தி அஞ்சு டேஷ் என்ன சைபர் எட்டு இருபத்தெட்டு.
என்ன ஆண்டு இது? ம்
எத்தனையாம் ஆண்டு உற்பத்தி பதிவுகள்?
இது வந்து உற்பத்தி தொண்ணூற்றி மூன்று.
தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு.
ஓ ரெஜிஸ்டர் வந்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு.
இது எந்த நாடு? இந்த மாதிரி
இது Japan Toyota Corona.
Original Japan Toyota Corona.
ஓ
Toyota கார்களும் எடுக்கிறார்கள் இருக்கிறாங்களே, ஒவ்வொரு பிராண்டுகளும் எடுக்கிறது.
ஓ இது வந்து இது வந்து பெயிண்டே பேர்ல் ஒயிட்டா, வெள்ளை இல்லை.
பெயிண்டே பேர்ல் ஒயிட்டா ஒரிஜினல் வெள்ளை இல்லை, கொஞ்சம் வித்தியாசமான கலர்னு சொல்றீங்க.
ஓ வெள்ளை இல்லை. இது வந்து இந்த பெயிண்டே விலை கூட. ஓ
எப்படி இது என்ன கண்டிஷன் எல்லாம்?
இது கண்டிஷன்லாம் நூறு.
கண்டிஷன்லாம் நூற்றுக்கு நூறு பக்காவாக இருக்கா?
ஓ
டிஆர்டி ஸ்போர்ட்ஸ்
ஓ அது சும்மா வச்சு ஒட்டியிருக்காங்க.
சும்மா செய்திருக்காங்க.
டொயோட்டா கொரோனா தான்.
இது என்ன ஃபுல் லைட்டா? Brake light ஃபுல் கம்பெனி பெயிண்டிங்கா இல்லை எப்படி?
ஓ இது ஃபுல் இல்லை இல்லை இது வந்து ஃபுல்லாக பெயிண்ட் செய்திருக்கு. இது பேர்ல் பேர்ல் ஒயிட் அடிச்சிருக்கு.
ஆ ஃபுல்லா ஓகே.
ஆனால் கிளீன் பொடியெல்லாம் நல்லா.
உள்ள இன்டீரியர் எல்லாம் என்ன மாதிரி இருக்கு?
ஓ உள்வளமெல்லாம் ஆப்ஷன், நல்ல ஆப்ஷன்.
ஆ ஃபுல் ஆப்ஷனோடக்கா
ஓ ஃபுல் ஆப்ஷன், பவர் சட்டர் உங்களை மனு.
பவர் செட்டப் இது என்ன?
ஓ ஓ இது மேனுவல்.
இது வந்து மேனுவல் கியர் என்ன? மேனுவல் கியர் சீட் பழம் எல்லாம் ஓகே தானே என்ன?
ஓ ரன்னிங்கெல்லாம் கிளீன்.
இப்போ கார்கள் பற்றி உங்களுக்கு அனுபவம் இல்லைன்னு சொன்னால் கட்டாயம் ஒரு மெக்கானிக்கலால் கூட்டி கொண்டு வரலாமா?
ஓ கூடிய நீங்கள் பார்க்க பார்த்து எடுக்கலாம்,
கூட்டி கொண்டு வந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குமென்னு சொன்னால் ஒரு மெக்கானிக்கலால் கூட்டி கொண்டு வாங்க. உங்களுக்கு ஒரு தரமான கார், பெஸ்டான கார், ஒரு நல்ல ப்ரைஸுக்கு தேவைன்னு சொன்னால் எடுக்கலாம். வேணாம் பார்த்து அதை விட சொல்கிற விலையும் இல்லை தானே.
எடுத்துடலாம். ஓ விலை காய்ச்சி கொடுப்போம் நாங்கள்.
இனி நேர வெளியே கொஞ்சம் வெட்டி கொடுப்பீங்க.
எங்கள்கிட்ட வந்து வாகனம் நிற்கிறது குறைவு. ஏன்னு சொன்னால் நாங்கள் விலை விலை குறைச்சி தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
இல்லை நல்லா வெட்டி கொடுக்குறது.
ஓ எங்களுக்கு கஸ்டமர் முக்கியமானபடியாக நாங்கள் கொடுத்துட்டு அடுத்தடுத்த வந்து கொண்டே இருக்கும் வாகனம்.
உங்களோட கடை திறந்த எவ்வளோ காலம்?
குறிப்பாக நாங்கள் ஒரு ஒன்றரை மாதமாக ஆகுது கடை திறந்து.
கடையோடத்துல இருக்கு யாழ்ப்பாணம் சின்ன வேலியா இது கல்வியங்காடு
இது வந்து கல்வியங்காடு. ஓ ஜிபிஎஸ் ரோடுன்னு சொல்கிறது. ஜிபிஎஸ் ரோட்டில் டச் ரோட்.
ஆ ரோட்டு சொல்றாரு.
ஓ ஞானபாஸ்கர வாசாலை பக்கத்தில்.
அதாவது ஆ ஞான வாசலர் வாசிசாலைக்கு பக்கத்துல கல்வியங்காடு டச் ரோட் ஜிபிஎஸ் வீதின்னு நீங்கள் நீங்கள் நார்மலாக கூகுள் மேப்பில் அடித்தாலே காணும்.
ஓ
இங்கே பாருங்க, Ats Kevin Vehicle Sales. இதுதான் இதுதான் இந்த கடையின் ஃபோன் நம்பரும் கூட. இந்த ஃபோன் நம்பர்களில் ஏதாவது ஒன்று அடித்து கதைக்கலாம். அதாவது மற்ற வாகனங்களே இருக்கா உள்ள போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. இதுக்கு என்ன விலை சொன்னீங்க எப்படி?
ஓ இதுக்கு வந்து முப்பது லட்சம் சொன்னாங்க.
ஆ மொத்தமே முப்பது லட்சம்.
ஓ ஓ விலை காய்ச்சி கொடுத்துடலாம்.
இனி இனி நேர வரைக்கும் வெட்டலாம். இதுக்கு லீசிங் எடுக்கலாமா?
ஓ இதுக்கு எடுக்கலாம் பத்தொன்பது லட்சம் இரு.
பத்தொன்பது எடுக்கலாம்னா ஒரு பத்து பதினொன்று இருக்கா காணும்.
ஓ பத்தொன்பது இருபது லட்சம் வரைக்கும் எடுக்கலாம்.
ஆ பத்து லட்சம் இருந்தால் நார்மலாக கார் எடுத்துக்கொண்டு போகிற மாதிரி இருக்கும்.
ஓ
அதே மாதிரி இந்த காரை பார்த்தாங்க. அப்புறம் ஆட்டோ ஒன்று நிற்கிறது.
ஓ
என்ன மாதிரி எயிட் எயிட் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பது எப்படி ஆட்டோ இது? என்ன நிலவரம்?
இது வந்து எட்டு இருபது.
எட்டு லட்சத்தி இருபது சொல்றீங்களா மொத்தம்?
ஓ இது வந்து எட்டு இருபது சொல்கிறோம். இது வந்து ஓ ஒரிஜினல் சீலை மாதிரி எல்லாம் அடித்து ஒரிஜினல் சீ ஓ சீட்டுகள் ரன்னிங் எல்லாமே கிளீன்.
நல்ல கண்டிஷனாக நிற்குதுண்ணே. எல்லா வேலையும் செய்திருக்கிறோம். டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ நல்ல மாதிரி செய்து நல்ல ஒரு பக்காவாக இருக்குது.
ஓ
இது நாங்கள் எடுத்து எடுத்து செய்யறதுக்கு வேலைப்பாடுகள் இருக்கோம்.
இதுக்கு வந்து எடுத்து செய்கிறதுக்கு ஒரு வேலையும் இல்லை, இப்படி எடுத்தோட வேண்டியது.
வேலையும் இல்லை, இப்படி எடுத்து ஓடுற மட்டும்தான் மேலே ஓடுற மட்டும்தான் மேலே.
ஓ
நல்ல ஒரு கண்டிஷனான கண்டிஷனான டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ வந்து தேடிக்கொண்டிருக்கீங்க. ஆட்டோ தேடுற ஒரு ஆட்டோ பிரியர்னு சொன்னால் இவருக்கு ஓகேயா இருக்கும். என்ன விலை இதுக்கு?
இதுக்கு நாங்கள் சொல்கிறதுல வந்து எட்டு இருபது சொல்கிறோம்.
எட்டு லட்சத்தி இருபது.
ஓ எட்டு லட்சத்தி இருபது சொல்கிறோம்.
ம்
இதுக்கு நாலு ஐம்பதுலேருந்து நாலு எழுபது மட்டும் லீஸ் எடுக்கலாம்.
ஆ நார்மலாக நாலு ஐம்பது நாங்கள் கொஞ்சம் காசு தானே.
ஓ மூன்று முப்பது.
ஆட்டோட மொத்த விலையே எட்டு லட்சம் வரைக்கும் பாருங்க என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லி நேராக வந்து பாருங்க. உங்களுக்கு நேராக வந்து பார்க்கலாம், நேரம் வந்து செக் பண்ணலாம். அதே மாதிரி ஜீப்போட முதல்ல போட்டு நாங்கள் சாமி ஜீப் என்ன மாதிரி மிட்சுபிஷி தானே, ஒரிஜினல் ஜப்பான் மிட்சுபிஷி ஓப்பன் முடியா?
ஓ இது மிஸ்ஸி. ஓ இது ஓப்பன் பாடி. இது வந்து இது ஒரிஜினல் மிஸ்ஸி ஜீப்பா இது.
ஓப்பன் முடி. ஆ இது ஒரிஜினல் மிட்சுபிஷி.
ஓ இது வந்து லைட் வெயிட் லைசன்ஸ்காரர் தான் ஓடலாம்.
ஆ லைட் வெஹிக்கிள்.
ஓ இது வந்து சில பேர்ட்ட வாகனம் வந்து ஏடி.
ஓ ஏரியல் போடுறது இருக்கு தானே.
ஓ இது அப்படி இல்லை, இது வந்து ஒரிஜினலே லைட் வெயிட்டாக அவையிலே ஓடலாம்.
ஓகே. ஆ
இது வந்து பொடியிலேருந்து எல்லாமே பெயிண்ட் பண்ணி க்ளீனாக தான் இருக்கு.
எக்ஸ்ட்ரா வீடுகள் அது இது பொடி கிடி எல்லாம் நல்ல நல்ல பக்காவாக இருக்கு.
ஓ ஓ நல்ல கெத்தாக இருக்கும். இது இதில் வந்து நாங்கள் வந்து ஓ இதில் வந்து பொடிகளை போட்டுட்டு ஓ நாங்கள் இப்போ வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து கடற்கரை சைடில் போய் ஃபோர் வீலர் போட்டுட்டு ஓடலாம்.
நல்ல ஒரு சுற்றுலாக்கள் டூர்கள் அது இது படியில போட்டு தேய்ச்சி போட்டு தெரியும் தானே. அப்படி ஒரு நார்மலாக சுற்றுலா பயணிக்கிறதுக்கு சூப்பர் வாகனம்.
ஓ இது வந்து ஃபோன் ஃப்ரெண்ட்ஸ் மேலோட ஃபன் எடுக்கிறதுக்கு நல்ல இது
ரன் படிக்கங்களோட பண்ணெடுக்கிறதுக்கு கூடுதலாக வெளிநாடுகள் அப்படி இந்தியாவில் வந்து ஓடி திரிகிறதுக்கு எடுக்கணும்னு சொன்னால் இது ஓகேயா இருக்குமே.
நல்ல வாகனம் உண்டு. ஓ
என்ன மாதிரி இதுக்கு லீசிங் கிடைக்கிறதா?
இது வந்து முதல் வந்ததானே, எண்பத்தாறாம் ஆண்டு அப்படி வந்திருக்கும்.
ஆக முதல்ல வந்து லீசிங் கிடைக்கிற என்ன விலை சொல்றீங்க?
இதுக்கு லீஸ் எடுக்கல. இதுக்கு வந்து நாங்கள் சொல்கிற விலை வந்து முப்பத்தி மூணு லட்சம் சொல்கிறோம்.
ஆ முப்பத்தி மூணு லட்சம் நேர வரைக்கும் வட்டி
ஓ, நேரம் வந்தால் வந்தால் விலை காய்ச்சி கொடுப்போம் நாங்கள்.
காய்ச்சி காய்ச்சி வட்டி கேட்கலாம். ஆமி பயன்படுத்துகிற ஜீப்பா என்ன மாதிரி இது?
விளங்கல?
ஆமி பயன்படுத்துகிற ஜீப் ஆமி ஆமியில் அடிச்சிருக்கு.
இல்லை இல்லை, ஆமி பயன்படுத்துகிற இல்லை. இது இது வந்து யூஎஸ் ஆமி என்று செய்ய கெத்தா இருக்குன்னு தானே.
சரி சரி, அப்ப அப்படி கெத்து அடிச்சிருக்காங்க.
ஓ ஓ
சரி சரி. கியூஎஃப் தொண்ணூற்றி நாலு எழுபத்தி மூணு இது என்ன மாதிரி டூ ஸ்ட்ரோக் தானே?
இது வந்து டூ ஸ்ட்ரோக் தான்.
டூ ஸ்ட்ரோக் தான். நல்லா மோடிஃபை பண்ணி செய்திருக்கணும்.
ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து மோடிஃபை பண்ணியிருக்கு.
ஃபுல் பெயிண்டிங் வேலைகள், ஃபுல் சீட்டுகள், உள்வளங்கள் எல்லாமே நல்ல நல்ல ஒரு பெர்ஃபெக்டாக இருக்கேன்.
ஓ, பட்டன் சீட். ஓ,
ஆ பட்டன் சீட் எல்லாம் அடிச்சு நல்ல ஒரு பக்காவாக இருக்கு. என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
இதுக்கு வந்து நாங்கள் சொல்கிற விலை வந்து ஒன்பது அறுபது சொல்கிறோம்.
ஒன்பது அறுபது தான் மொத்த விலை.
ஓ, ஃபுல் விலை வந்து ஒன்பது அறுபது தான்.
ஆ லீசிங் எடுக்கலாமா?
ஓ, இதுக்கு வந்து ஆறு லட்சம் மட்டும் லீஸ் எடுக்கும்.
ஆறு லட்சம் எடுத்தா ஒரு மூன்று ஐம்பது மூன்று அறுபது இருந்தா ஓகே. இனி இனி நேர வரைக்கும் மட்டும் விலை விலை வெட்டுவோம்.
ஓ, அதுலேயும் விலை காய்ச்சி கொடுப்போம். ஓ, விலை வட்டி கொடுப்போம்
அதை விட உங்கள்ட்ட எடுக்கிற வாகனங்களுக்கு எல்லாமே வந்து டாக்குமெண்ட்டுகள் அது இது எல்லாமே நீங்க எல்லாம் செக் பண்ணி தானே எடுக்கிறீங்க.
எல்லாமே. ஓ,
அப்படி எடுக்க பிரச்சனை இல்லை.
லீஸ் சிக்கலான வாகனம் வந்து லீஸ் போட இயலாது.
சிக்கலான வாகனம் லீஸ் போடலாம். இப்போ நாங்களே சிக்கல்னு சொன்னாலும் லீசிங் போடைக்க வந்து நாங்கள் வந்து அறிஞ்சு கொள்ளலாம் இது வந்து சிக்கலா இல்லையான்னு.
சிக்கலா. ஓ, அரைஞ்சு கொள்ளலாம்.
இப்போ அதுக்காக தான் சில பேர் சொல்கிறேன், அந்த என்ன வாகனம் எடுக்கிறேன் நான் தம்பி கொஞ்சம் நான் லீஸ் போனாங்க.
ஓ,
நார்மலாக உங்கள்கிட்ட இந்த கார்கள் நிற்கி இந்த கார்கள் எடுக்கணும்னு சொன்னால் எங்களை உங்களை நாங்கள் சொன்ன அட்ரஸ் நீங்கள் வரலாம். இதான் ஜிபிஎஸ்
இதில் வந்து ஒரு வீடியோ எடுங்க.
முன்னுக்கு என்ன மாதிரி எப்படி இருக்கு இதுல இருக்க
இப்போதான் வர வாகனம் வந்து ஏறி இருந்தவொடனே நாங்கள் வாகனம் உள்ளே போயிடும், உள்ளே போயிடும். இது இந்த டெம்பரை பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு சொல்லி.
கலப்பான குடிதானே அப்படி அந்த இரும்பு கட்டையெல்லாம் பழைய வாகனம்
ஓ, என்னன்னு சொல்றது என்னன்னு சொல்றது முதல்ல எங்களுக்கு இதுன்ற அனுபவம் தெரியாது.
தெரியாது.
ஆனால் இந்த வாகனம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த வாகனத்தை பற்றி எங்களுக்கு ஒரு என்னன்னு சொல்றது ஆசையா இருக்கு இந்த வாகனத்தை. என்ன
அப்படியா உங்கள்ட்ட வேறு வேறு வாகனங்களும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ, வேற வேற வாகனங்களும் நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
உங்களோட நம்பரை வந்து நாங்கள் இன்னும் ஒருக்கா போட்டு விடுவோம். இதுதான் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் அடிச்சு கதைக்கலாம். கதைச்சிங்கன்னு சொன்னால் உங்களை என்னென்ன நாள் ஓப்பனிங்
திங்கள்ல இருந்து சனி மட்டும் திறந்திருப்போம்.
ஓப்பனிங்
ஓ, இப்படி எட்டரையில இருந்து பின்னேரம் ஒரு ஏழரை எட்டு மணி மட்டும் இருப்போம்.
இது வந்து கோப்பாய் டச் ரோடு என்ன கோப்பாய் டச் ரோடில், அதாவது ஞான பாஸ்கரர் வாக்கிய சாலைக்கு பக்கத்தில் இருக்குது வெஹிக்கிள் சேல்ஸ்.
ஞாயிற்றுக்கிழமை போட்டு. ஓ
நீங்கள் நார்மலாக ரோட் சைட்லாம் இருக்கு, நார்மலாக பார்க்கவே தெரியும்.
ஓ.
சரி, ஓகே, நாங்கள் இதோட காணொலியை முடிச்சுக்கொள்வோம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.